இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக.
எல்லாம் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளைலாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க 4000 பேர் நமது பொண்ணுகளை வச்சு அப்படி வேலை செய்கிறாங்க. அது லலிதா சார் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாம்ல எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆள் வந்தாருன்னு சொல்றாரு. நீங்க போனா தரிசா ரயில்வே கேட்ல பாருங்க, பூரா அந்த வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்காங்க. அது கலைஞர் சொல்றது 100க்கு 100 உண்மை.
BJP is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states. You cannot come to South India.
Hindi எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பானிபூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதுக்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறிவே கிடையாது வட மாநிலத்தில்.
இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தவிக்குமானால் எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே. பீகார்ல நீங்க தான் வந்திருக்கீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம்.
கூகுளோட தலைவரா சுந்தர் பிச்சை ஒருத்தவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அப்ப ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாரு? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பாரு. பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவங்க இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கான், கக்கூஸ் கழுவுறான்.